அதே மாதிரி தான். ஹல்லேலூயா. இந்த சரீரத்தை கழுவுறதுக்கு என்ன என்ன தேவைப்படுது? தண்ணீர் தேவைப்படுகிறது. ஹல்லேலூயா. ஆனா இந்த உள்ளான மனுஷனாகிய ஆத்துமாவை கழுவுறதுக்கு இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் தேவைப்படுகிறது. ஹல்லேலூயா. ஆமா, நீங்க இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினால ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஆத்துமாவை நீங்க என்ன பண்ணணும்? கழுவணும். ஹல்லேலூயா. ஆமா, ஆத்துமாவை கழுவுறது மட்டுமல்ல, நம்ம சரீரத்துக்கு எப்படி மூன்று வேளையும் ஆகாரம் கொடுக்கிறோமோ, உணவு கொடுக்கிறோமோ, அதே மாதிரி நம்முடைய ஆத்துமா பலப்படணும்னா தேவனுடைய வசனம், ஆண்டவருடைய வார்த்தை, துதி, ஆராதனை, பாடல்கள், அஹ், ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறது. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாயில என்ன பண்ணணும்? ஆண்டவரை துதிச்சு கொண்டே இருக்கணும். ஹல்லேலூயா. நீங்க எங்க இருந்தாலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி கொண்டே இருக்கணும். ஆண்டவருடைய நாமத்தை நீங்க என்ன பண்ணணும்? சொல்லிக்கொண்டே இருக்கணும். அவர் யெகோவா. ஹல்லேலூயா. அவர் இருக்கின்றவராகவே இருக்கிறவர். அவர் எல்ஷடாய், சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் அதிசயமானவர். ஹல்லேலூயா. என்ன சொல்கிறான்? அதிசயமானவர், அதிசயமானவர். நம்முடைய ஆண்டவர் என்ன பண்ணணும்? எனக்குள்ள இருக்கிற ஆண்டவர் பெரியவர். ஹல்லேலூயா. எனக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். அவருக்கு என்ன பண்ணணும்? நம்முடைய உள்ளான மனுஷனை, நான் என்ன சொல்றேன், உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் பலப்படணும்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஹல்லேலூயா. நீங்க நாளுக்கு நாள் தினமும் ஒரு ஒரு ஒருவேளை சாப்பிடலனா என்ன ஆகும்? சின்ன சொல்றேன், பசிக்குது, செபிக்க சீக்கிரமா செபிக்கலாம். ஹல்லேலூயா. அப்போ சரீரம் என்ன பண்ணணும்? பசி. ஹல்லேலூயா. பசிக்கும். ஆனா இதுக்கு பசிக்குதுன்னு சொல்லி நம்ம வயிற்றுக்கு தெரியுது. ஹல்லேலூயா. ஆனா அங்க ஒரு ஆத்துமா துடிச்சு கொண்டு இருக்கு, அதுவும் பசியோடு தாகத்தோடு இருக்கு. ஹல்லேலூயா. அது நம்மளுக்கு தெரியறதில்லை. அது நம்ம கண்களுக்கு என்ன பண்ணுது? மறைக்கப்பட்டு இருக்கிறது. ஆத்துமா என்ன பண்ணும்? பசி, அதுக்கும் தாகம், அதுக்கும் விருப்பம், அதுக்கும் ஆசைகள் இருக்கும், இருக்குது. கண் இருக்குது. ஹல்லேலூயா. வாய் இருக்குது, மூக்கு இருக்கு, அதுக்கும் அதுவும் என்ன பண்ணுது? நம்மளுக்கு எப்ப ஆகாரம் கொடுப்பாங்கன்னு சொல்லி ஆத்மாவும் ஏங்கி துடிக்குது. ஹல்லேலூயா. ஆனா நம்ம ஆத்மாவை ஒரு ஒரு கண்டுக்கிறது இல்ல, நம்ம சரீரம் மாத்திரம்தான் நம்ம கண்ணுக்கு. ஹல்லேலூயா. அதான் நான் சொல்லணும், உள்ள மனக்கண்கள் திறக்கப்படணும். உள்ள உள்ள ஒரு மனுஷன் இருக்கிறான், அவனுக்கு கண்ணு இருக்கு. ஹல்லேலூயா. அவருக்கு உணர்வுகள் இருக்கு. அதனால நம்ம ஒவ்வொரு நாளும் நம்முடைய மட்டும் நம்ம நம்ம சரீரத்துக்கு மட்டும் ஆகாரம் கொடுக்கிறவங்களா இல்லாதபடி நம்முடைய ஆத்மாவுக்கும் நம்ம என்ன பண்ணணும்? ஆகாரம் கொடுக்கணும். ஹல்லேலூயா. நம்ம ஆத்மாவுக்கு தேவனுடைய வார்த்தையினை என்ன பண்ணணும்? படிச்சு படிச்சு அந்த ஆத்மாவை பலப்படுத்தணும். அந்த உள்ளான மனுஷன் பலப்படணும். ஹல்லேலூயா. அந்த உள்ளான மனுஷன் பலப்பட்டானா கர்த்தர்களோடு கூட இருந்து அவர் செய்கிற காரியம் மகா பயங்கரமா இருக்கும். தாவீது நாளுக்கு நாள் அவன் விருத்தி அடைந்தான். தாவீது நாளுக்கு நாள் அந்த ஆத்மாவிலே அவன் விருத்தி அடைந்தான். யோசேப்போடு கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஹல்லேலூயா. அவரோடு எல்லோரோடும் கூட இருந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாம் சொல்லலாமா? எனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவரே. எனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவரே. நான் அறியாததும் எனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். நான் அறியாததும் எனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். எனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவர். எல்லாம் வாயிலை திறந்து எனக்குள்ளே, கைகளை தட்டி, என் இயேசு என்றும் பெரியவர். எனக்குள்ளே, எனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவரே. நான் அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். நான் அறியாததும் நான் எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். இயேசு பெரியவரே, இயேசு பெரியவரே, இயேசு பெரியவரே. எல்லாம் சொல்லாமா? நம்முடைய ஆண்டவர் பெரியவர், பெரியவரே. என்றும் என்றும் ஜீவிக்கிற இயேசு பெரியவரே. என்றும் என்றும் ஜீவிக்கிற இயேசு பெரியவரே. இயேசு பெரியவரே, இயேசு பெரியவரே. உலகத்தில் இருக்கிறவரோ நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பெரியவர். அவர் உயர வானத்திலோ தாழ பூமியிலோ அவர் ஒருவரே தேவன். அவர் வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதப்படி. ஓ, அவர் ஒருவரே சாகாமை உள்ளவர். அவர் சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறவர். அவர் பெரியவர். இயேசு பெரியவரே, இயேசு பெரியவரே. எல்லாம் சொல்லாம இயேசு பெரியவர், இயேசு பெரியவர். உலகத்தில் இருக்கிறவர்களோ என்னோடு கூட இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெரியவர். என்னை பலப்படுத்துகிறவர் பெரியவர். என்னோடு கூட இருக்கிறவர் பெரியவர். என்னை காக்கும்படி என்னோடு கூட இருக்கிறவர் அவர் பெரியவர். பெரியவரே, இயேசு பெரியவரே. என்றும் என்றும் ஜீவிக்கிற இயேசு பெரியவரே. என்றும் என்றும் ஜீவிக்கிற இயேசு பெரியவரே. எனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவரே. எல்லாம் சொல்லாமா? எனக்குள்ளே, ஆமென், ஜீசஸ் என் இயேசு என்றும் பெரியவரே, நான் அறியாததும் எனக்கு எட்டாததுமான பெரிய, நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாதபடி கர்த்தர் உங்களுக்கு வாழ்க்கையில அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர் செய்கிறவர். ஓ, அவர் அதிசயங்களை காண பண்ணுகிறவர். உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிறவர். உங்களுடைய துக்கத்தை மகிழ்ச்சியாகவோ உங்களுடைய சஞ்சலம் ஓ சந்தோஷமாய் மாறுபடியாய் செய்கிறவர். உங்கள் கண்ணீர்களை துடைத்து உங்கள் கவலைகளை போக்கி உங்கள் வேதனைகளை நீக்கி உங்கள் வியாதிகள், உங்கள் நோய்கள், உங்கள் பலவீனங்கள் எல்லாவற்றையும் அவர் எடுத்து அவர் உங்களை பரிசுத்தப்படுத்தி உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துகிற அவரே ஒருவர். அவரே இயேசு பெரியவர். செய்திடுவார். நான் அறியாததோ எனக்கே, நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத, நீங்க நினைச்சு பார்க்க முடியாம, நீங்க கிரகிக்க முடியாதபடி, ஓ அவர் எண்ணி முடியாத, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவர். ஓ ரிபாலா ஷடா ரபா பா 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 பா. ஓ ரிபா பா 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 பா. ஓ ரிபா பா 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 பா. அவர் மலடியை பிள்ளைத்தாட்சியாய் ஆக்குகிறவர். அவர் மரித்தோரை உயிரோடு எழுப்புகிறவர். பன்னெண்டு வருடமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீயை அவர் அவர் உதரப்போக்கை குணமாக்கினவர். முப்பத்தி எட்டு வருடமாய் கூனியாயிருந்த கூனை நிமிரச் செய்தவர். அநேக குஷ்டரோகிகளை குணமாக்கினவர். குருடரின் கண்களை திறந்தவர். ஓ முடவர்கள் சப்பாணிகளுடைய கால்களை ஓ அவர் மான் கால்களை போல துள்ளி எழுந்து நடக்க செய்தவர். அவராலே கூடும் என்றார், அவராலே கூடும் என்றார். உன்னுடைய வியாதிகளையோ உன்னுடைய நோய்களையோ உன்னுடைய தேவைகளையோ பூர்த்தி செய்ய நம்முடைய தேவனால் கூடும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. மனுஷனால் இது கூடாதுதான், ஆனாலும் என்னுடைய தேவனாகிய கர்த்தராலே எல்லாம் கூடும். அவர் சர்வ சிருஷ்டிகர். பாபா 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 மரித்து ஆனாலும் சதா காலங்களில் அவர் உயிரோடு இருக்கிறவர். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரால் எல்லாம் கூடும். நீ அறியாததும் நீ எட்டாததுமான பெரிய காரியங்களை கர்த்தர் செய்திடுவார் உனக்காக. நான் யோபு சொல்லுகிறான், நான் போகும் வழியை கர்த்தர் அறிவார். நான் போகும் வழியை கர்த்தர் அறிவார். நான் முன்னாலே பார்க்கிறேன், நான் பின்னாலே பார்க்கிறேன், ஆனாலும் கர்த்தர் இல்லை. ஆனால் எனக்காக ஒரு காரியத்தை அவர் செய்கிறார். உனக்காக அவர் ஒரு காரியத்தை செய்வார். நீ துதிக்கிற நேரத்தில், நீ ஆராதிக்கிற நேரத்தில், தேவனை தேடுகிற நேரத்தில் கர்த்தர் உன்னை சிறையிருப்புகளை மாற்றி உன் நுகங்களை முறித்து உன் கட்டுகளை அறுத்து கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். இயேசு எனக்குள்ளே மிகவும் பெரியவரே, பெரியவர் எனக்குள்ளே பெரியவரே.
எனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவரே. எல்லாம் எனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவரே. உனக்குள்ளே இருக்கின்ற உன் இயேசு என்றும் பெரியவரே. உனக்குள்ளே இருக்கின்ற உன் இயேசு என்றும் பெரியவரே. அறியாததும் மான எட்டாததும் மான பெரிய காரியங்கள் செய்திடுவார். அறியாததும் உனக்கு எட்டாததும் மான பெரிய காரியங்கள் செய்திடுவார். நம்பிக்கை இல்லா நிலையானதோ, விசுவாசம் உன்னில் குறைவானதோ, நம்பிக்கை இல்லா நிலையானதோ, விசுவாசம் உன்னில் குறையானதோ, அற்புதர் உனக்குள்ளே இருக்கின்றார், அதிசயம் செய்வார், கலங்காதே. அற்புதர் உனக்குள்ளே இருக்கின்றார். இயேசு உனக்குள்ளே இருக்கிறார். இம்மானுவேல் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவர் உன் வாழ்க்கையில அவர் அற்புதங்களை செய்திடுவார், அவர் அதிசயங்களை செய்திடுவார். நீ கலங்காதே. என் வாழ்க்கையில நம்பிக்கை இல்லை, என் வாழ்க்கை இதுக்கு மேல செழிக்காது, என் வாழ்க்கையில ஆசீர்வாதம் இருக்காதுன்னு சொல்லி நீ விசுவாசத்துல குறைவுள்ளவனா இருக்கிறாயா? ஓ, இயேசு சொல்லுகிறார், அவர் அற்புதர், அவர் அற்புதர், அவர் அதிசயமானவர், அற்புதர், அவர் அதிசயமானவர், அவர் ஆலோசனை கர்த்தர், அவர் நித்திய பிதா, அவர் சமாதான பிரபு, அவர் உனக்கு போதித்து நடத்துகிறவர், அவர் உனக்கு ஆலோசனைகளை செய்கிறவர். அதிசயம் செய்வார், கலங்காதே. உனக்குள்ளே இருக்கின்ற உன் இயேசு என்றும் பெரியவரே. எல்லாம் சொல்லாமா? உனக்குள்ளே இருக்கின்ற, ஆமென். பெருவெள்ளம் மோதி அடிக்கின்றதோ, பெரும் காற்றில் படகு தவிக்கின்றதோ, பெருவெள்ளம் மோதி அடிக்கின்றதோ, பெரும் காற்றில் படகு தவிக்கின்றதோ, பெரியவர் உனக்குள்ளே, பெரியவர் உனக்குள்ளே பார்த்து கொள்வார், நீ கலங்காதே. பெரியவர் உனக்குள்ளே பார்த்து கொள்வார், நீ கலங்காதே. உனக்குள்ளே இருக்கின்ற உன்னேசு என்றோ பெரியவர். எல்லாம் சொல்லாமா? விசுவாசத்துல எனக்குள்ள இருக்கிற ஆண்டவர் பெரியவர். அவர் என்னுடைய வாழ்க்கையில அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர் செய்வார். கர்த்தரின் ஜெபத்தை கேட்டு என் கண்ணீருக்கு அவர் பதில் கொடுப்பார். அவர் என்னோடு கூட இருக்கிறவர். அவர் என்னை மறந்து போகாதவர். அவர் என்னை உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறவர். அவர் என்னோடு கூடவே இருக்கிறார். எனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வார். நான் இஸ்ரவேலின் தேவனாகிய ஓ கர்த்தரின் ஓ செட்டைக்குள்ள இருப்பதனால அவர் என்னோடு கூட இருந்து பலத்த காரியங்களை செய்வார். சூழ்நிலை எல்லாம் எதிரானதோ, சுற்றத்தார் உன்னில் பகையானதோ, சூழ்நிலை எல்லாம் எதிரானதோ, சுற்றத்தார் உன்னில் பகையானதோ, வல்லவர் உனக்குள்ளே இருக்கின்றார், வலக்கரம் தாங்குவார் கலங்காதே. வல்லவர் உனக்குள்ளே இருக்கின்றார், வலக்கரம் தாங்குவார் கலங்காதே. சொல்லாமா? வல்லவர் உனக்குள்ளே இருக்கின்றார். வல்லவர், அவர் நல்லவர், அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் நம்மோடு கூட இருக்கிறவா. உன் வலதுகரம் பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன். உன் வலதுகரம் பிடித்து நீ பயப்படாதே, நான் உன் வலதுகரம் பிடித்து துணை நிற்கிறேன் என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஓ இஸ்ரவேலை காக்கிறவர் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நமது வலது பக்கத்தில் நிழலாய் இருக்கிறவர், நம்மை பின் தொடர்ந்து வருகிறவர், நம்மை விட்டு விலகாதவர், நம்மை காக்கும்படி நம்மோடு கூட இருக்கிற ஜீவனுள்ள தேவன் அவர் நம்மோடு கூடவே இருக்கிறார். இருக்கின்றார், வலக்கரம் பிடித்து தாங்குவார். வல்லவர் உனக்குள்ளே இருக்கின்றார், வலக்கரம் பிடித்து கலங்காதே. ஆமென். நீங்க கலங்காதீங்க, நீங்க சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்கள் வலதுகரம் பிடித்து அவர் உங்களை தாங்குவார். உன்னை தா முதிர் வயது வரையும் உன்னை தாங்குவேன், உன்னை தப்புவிப்பேன், உன்னை சுமப்பேன் என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் அவர் நம்முடைய உலகத்தின் முடிவு பரியந்தம் நம்முடைய ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் கர்த்தர் நம்மை தாங்குவார், நம்மை சுமப்பார். ஒரு தாய் தன்னுடைய குமாரனை ஓ மார்போடு அணைக்கிறதை போல, தந்தை தன்னுடைய குமாரனை தூக்கி சுமக்கிறதை போல கர்த்தராகிய ஆண்டவர் அவர் நம்மை தூக்கி சுமப்பார். அவர் நம்மை விட்டு விலகாதவர். உனக்குள்ளே இருக்கின்ற உன்னேசு என்றோ பெரியவரே. நமக்குள்ளே இருக்கிற கர்த்தர் அவர் பெரியவர், பயங்கரமான பராக்கிரமசாலியாய் அவர் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். பயங்கரமான பராக்கிரமசாலியாய் கர்த்தர் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் சேனைகளின் கர்த்தர், அவர் சேனைகளின் கர்த்தர், அவர் ராணுவத்தின் சேனைகளின் கர்த்தர். உலகத்தில் இருக்கிறவர்களும் நம்மோடு கூட இருக்கிறவர் அவர் பெரியவர். ஒரு பாபா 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 ஒரு கபாலா ஷடர பாபா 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 ஒரு பாடா ஷடர பர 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 பர. பயப்படாதே, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ கலங்காதே, நீ கலங்காதே. உன் சூழ்நிலைகளை பார்த்து, உன் பிரச்சனைகளை பார்த்து நீ நம்பிக்கை இல்லாமல் போகாதே. நான் உன் வலதுகரம் பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஒரு பாலா ஷடர பாபா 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 ஒரு பாலா ஷடர பர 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 பா ஒரு பாபா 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 பா ரி பாபா பாபா. எனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவர். என்ன சொல்லாமா? எனக்குள்ளே, ஆமென். எஸ், இயேசு என்றும் பெரியவர். எல்லாம் பாருங்க, எனக்குள்ளே. ஆ, கைகளை தட்டி, எல்லாம் கைகளை தட்டி, பெரியவர். எல்லாம் கைகளை வச்சு, எனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவர். எல்லாம் கைகளை தட்டி, எனக்குள்ளே, ஆமென், இருக்கின்ற குளோரி, என் இயேசு என்றும் பெரியவரே. எனக்குள்ளே, ஆமென், இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவரே. நான் அறியாததும் எனக்கு எட்டாததுமான பெரிய காரியம் செய்திடுவார். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத, நீங்க எண்ணி பார்க்க முடியாத, கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை அவர் உனக்கு செய்வார். உன் தடைகளை உடைக்கிறவர், உன் கோணலான பாதைகளை செவ்வையாக்குகிறவர், கரடு முரடானை சமமாக்குகிற தேவன். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தேவ மனுஷனால் கூடாதுதான், ஆனால் தேவனால் எல்லாம் கூட. அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். எனக்குள்ள இருக்கிறவர் பெரியவர், சேனைகளின் கர்த்தர், அவர் ராணுவத்தின் சேனைகளின் கர்த்தர். எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். ஹல்லேலூயா. எல்லாம் சொல்லாமா? கண்களை மூடி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் வாயை திறந்து ஹல்லேலூயா. எல்லாம் சத்தமாக ஆண்டவர் முழு உள்ளத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு என்னிடத்தில் அன்பு கூறுவாயா. எல்லா வாயிலை திறந்து ஆண்டவருடைய நாமத்தை ஓ வா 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 வா. பரிசுத்த ஆவியானவர் நமது மத்தியில் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் ஜீவனுள்ள நமது மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். ஓ, எல்லா வாய்களை திறந்து ஆண்டவருடைய நாமத்தை, என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் அவர் நமது மத்தியில் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் பரிசுத்த ஆவியானவர், அவர் அக்கினியின் ஆவியானவர், அவர் மகிமையின் ஆவியானவர், அவர் ஜீவனின் ஆவியானவர். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த சபையிலே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். ஓ ரி பாபா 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 ஓ ரி பாலா ஷல ரப ரப ரப. அக்கினி மயமான ரதங்களையும் அக்கினி மயமான குதிரைகளையும் உடைய ஓ தேவ தூதர்கள் நமது மத்தியிலே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். ஓ, ஒளியை வஸ்திரமாய் தரித்திருக்கிறவர், ஒளியை வஸ்திரமாய் தரித்திருக்கிறவர். ஓ, அக்கினி மயமான ரதங்களையும் அக்கினி மயமான குதிரைகளையும் உடைய ஜீவனுள்ள தேவன் ஓ நமது மத்தியிலே அவர் உலாவுகிறார். ஓ ரிபாலா ஷடா ரபா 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 ரபா. ஓ இயேசு, ஓ ஒளியை அவர் ரத்தத்தால் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை அணிந்திருக்கிறவர். அவர் நமது மத்தியில் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். எல்லா சத்துரு நுகங்களை முறிக்கிறவர், கட்டுகளை அறுக்கிற ஒரு ஜீவன் உள்ள தேவன். ஒரு பாலா ஷடா ரபா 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 ரபா. யா ஹalleluya. எல்லாம் சொல்லாமா? ஹalleluya, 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 ஹalleluya.